வணக்கம் நண்பர்களே. தமிழ் புத்தாண்டு வருட பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டானது வருது. இந்த தமிழ் ஆண்டினுடைய பெயர் விஸ்வாவசு. ஸோ இந்த விஸ்வாவசு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நிறையா விஷயங்கள் சொல்லலாம். பட் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா விரிவடைந்து சுருங்குதல், இல்லைன்னா சுருங்கி விரிவடைதல். ஸோ இந்த அமைப்பை வந்து நீங்கள் எதோடு வேணாலும் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது அதாவது வளர்ச்சியும் இருக்கும், வீழ்ச்சியும் இருக்கும். அப்போ இது வந்து சமநிலையை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அதாவது வளர்ச்சியும் இருக்கும் வீழ்ச்சியும் இருக்கும் அப்படிங்கும்போது அந்த நடுநிலையோடு அது போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது இங்கே எடுத்துக்க முடியாது. அதாவது வளர்ச்சியும் வீழ்ச்சியும் சமபலத்தோடு மோதிக்கொள்ளும் அப்படிங்கிறதான் இங்கே பொருள் வருது. அதாவது எல்லாத்துக்குமே இங்கே வந்து ஈக்குவல் பவர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும், நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி. அப்படிதான் இந்த வருடத்தினுடைய கிரக நிலைகளே பார்த்தீங்கன்னா அமைஞ்சும் இருக்கு. ஆக்சுவலாக இந்த வருடம் பார்த்தீங்கன்னா தமிழ் வருடம் ஆரம்பித்த உடனேயே வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது தமிழ் வருடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறமா ராகுகேது பயிற்சி, அதுக்கப்புறம் குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இந்த வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது ஆரம்பத்திலேயே நிகழ்ந்துருது. ஆனால் இந்த கிரகங்களுடைய அமைப்புகளே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இருக்கக்கூடிய நிலைகள் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டுட்டு வருவாங்க. ஸோ இங்கே சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிற நிலைகள் எல்லாத்துக்குமே போட்டா போட்டிகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அண்ட் ஜோதிடத்தில் இந்த வருடத்தினுடைய பொதுவான அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நல்ல மழை இருக்கும், விவசாயம் செழிக்கும். அதாவது ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயம் ரொம்பவுமே முக்கியம். நல்லா பருவம் தவறாமல் மழை பெய்யணும், அதனால் விவசாயம் தழைக்கணும். அப்போ தான் அந்த வருடத்தை சரியான முறையில் நடத்த முடியும். ஸோ அப்படி தான் இந்த விஸ்வாவசு தமிழ் வருடத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மழை வளம் அப்படிங்கிறதும் இருக்கும், அதனால் விவசாய வளம் அப்படிங்கிறதும் இருக்கும். ஆனால் மக்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்திக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே நல்ல மழை வளம் அப்படிங்கிறது இருக்கும், ஆனால் சேமிப்பு இருக்காது, விரயம்தான் அதனால் நிறையா இருக்கும். அந்த விவசாயம் செழிக்கும், அதே நேரம் பொருளுடைய விலைவாசிகள் உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பருவ காலங்கள் மாற்றி அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இப்போது ரீசெண்ட் டேஸில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த வருடம் பார்த்திங்கன்னா அது தொடர்கதையாகத்தான் இருக்கும். அதனால் இந்த அதிக மழை அதிக வெயில் அப்படிங்கிறதால ஒரு மாதம் முன்னாடியோ பின்னாடியோ இப்படி முன்ன பின்ன தான் இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த இயற்கை பேரழிவுகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவில் இருக்காது. வருட வருடம் ஏதாவது ஒரு பக்கம் ஏதாவது டிசாஸ்டர் அப்படின்னு இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆனால் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறத இங்கே நம்ம கவனிக்கணும். அந்த வகையில் இந்த வருடத்தினோட அமைப்பு சின்ன சின்ன டிசாஸ்டர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். பட் அது வந்து பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிறதான். அதாவது இயற்கை அழிவுகள் அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை, ஆனால் ஹியூமன் எரர்ஸ் அப்படிங்கிறது நடக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது விபரீத விளையாட்டு அப்படின்னு சிம்பிளாக சொல்கிறாங்க. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது உலக நடப்புகளும் பொதுவான வகையில் அப்படி தான் இருக்குது. போர் சூழல்கள் அப்படிங்கிறது இந்த வருடமெல்லாம் இருக்காது அப்படின்னு இதை பற்றி ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த வருடத்தினோட அமைப்பும் அப்படி தான். அந்த போர் நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. அப்பப்போ அவங்களுடைய ஈகோவுக்காக ஏதாவது சின்ன சின்ன சூழ்நிலைகளை கொண்டு வருவாங்க இல்லாமல் இந்த மூன்றாம் உலகப் போர், நாலாம் உலகப் போர் அந்த மாதிரி நிலைகள்லாம் எனக்கு பெருசாலாம் இருக்காது. அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவும் கம்மி தான். இதை வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருட பலன்களே சொல்லியிருக்கேன். ஆனால் மக்களுடைய இடமாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தனித்தில் ஒரு கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போகிற மாதிரியான சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அதிர்ஷ்டத்தால் முன்னேறியவங்க நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜாதக ரீதியாக யாருக்கெல்லாம் யோகா அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா செயல்பட ஆரம்பிக்கும். அதாவது பொதுவாக ஜோதிடத்தில் காலம் நேரம் கூடி வந்தால் எல்லாம் தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இது வந்து யோகத்துக்கான அதிர்ஷ்டத்துக்கான ஒரு காலம் சொல்லலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்திலும் யோக அமைப்புகள் அந்த அதிர்ஷ்ட அமைப்புகள் இருந்தது அப்படின்னா இந்த வருடம் அது செயல்படுவதை பார்க்க முடியும். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தால் உயர்ந்த நிலையை பெறக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே இடத்துல பேராசை பெருநஷ்டமாகும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. அதாவது என்னென்னா ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அது பக்கமே இன்னொரு நெகட்டிவ் பாயிண்ட் எடுத்து வச்சிடுறாங்க. ஸோ அதுதான் வந்து எல்லா கிரகங்களும் ஒட்டுமொத்த ஒழுமையோடு செயல்படுறது அப்படிங்கிறத குறிக்குது. ஸோ அப்படி இந்த வருஷாதி பலன்கள் அப்படிங்கிறது பொதுவான வகையில் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் எல்லா பக்கமும் ஒரு பாசிட்டிவ் ஒன்று இருந்ததுன்னா இன்னொரு பக்கம் நெகட்டிவ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிகிட்டே வர்றாங்க. ஸோ இந்த அமைப்பானது ஒவ்வொரு ராசிகளுக்குமே ஒவ்வொரு விதமான சாதக பாதகமான அமைப்புகளை கொடுக்குது. அப்படி உங்களுடைய ராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கடகராசி. கடகராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடம் ஒரு கலவையான வருடமாக அமையும். கடகராசிக்கு இந்த கிரக அமைப்புகளானது சாதகமான கிரகங்கள் சாதகமான நிலைகளில் நல்ல விதமாக இருக்குது. அதே போல் பாதகமான கிரகங்களும் பாதகமான கிரக நிலைகளில் நல்லபடியாகவே இருக்கும். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த நல்லவங்களும் கெட்டவங்களும் ஈக்குவலான பலத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த கிரக அமைப்புகள் அமைஞ்சிருக்கு.
அதனால் இந்த தமிழ் வருடத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரங்களுக்கு சாதகமான விஷயங்களும் ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கும். அதே போல் சின்ன சின்ன சாதகமற்ற பலன்களும் அவ்வப்போது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பெரிய நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்கு இந்த வருடம் அஷ்டமச்சனி அப்படிங்கிறது முடிவு பெறுது. ஏற்கனவே இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அதை பற்றி டீட்டெயிலாகவே சொல்லியிருக்கோம், மறக்காம அதையும் செக் பண்ணி பாருங்கள். சனி ரீதியாக உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறது கிளியராகவே அதில் சொல்லியிருப்போம். ஸோ இந்த ஒரு பெரிய மாற்றம் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா இந்த அஷ்டமச்சனி விலகிறது தான். கடகராசிக்காரங்களுக்கு அதுவே ஒரு சாதகமான அமைப்புன்னு சொல்லலாம். கடந்த சில வருடங்களாக கடகராசிக்காரங்களுடைய மனநிலையானது விசனப்பட்டு கொண்டே இருந்திருக்கும். அதாவது கடகராசியை பொறுத்த வரைக்கும் என்னதான் அஷ்டமச்சனி நடந்துட்டு இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு ஓரளவுக்கு அவங்களுக்கு சாதகமாக தான் இருந்தது. அதனால் அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய தேவைகள் ஏதாவது ஒரு வகையில் பூர்த்தி ஆகிட்டு தான் இருக்கும். எப்படியோ எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு தான் வந்திருப்பாங்க. பெரிய அளவில் பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் பெரும் பிரச்சனையாக இருந்தது மனப்போராட்டம் தான். முன்ன இருந்த அளவுக்குலாம் மன தெளிவோடு இருக்கிறது இல்லை. ஒருவித பயமும் கோபமும் விரக்தியும் ஏமாற்றமும் கலந்த ஒரு மனநிலை கூட தான் இந்த கடகராசிக்காரங்க இருந்து வந்திருப்பாங்க. ஸோ சூழ்நிலைகள் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். சிலருக்கு அது ரொம்பவுமே நல்ல விதமாகவும் இருந்திருக்கலாம், சிலருக்கு மோசமான நிலைகளாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் எப்படி இருந்தாலும் மனநிலையில் இந்த கடகராசிக்காரங்க கொஞ்சம் பாதிப்பு அடைஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த வருடம் பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மனநிலையில் ஒரு தெளிவுகள் உண்டாகும், சுறுசுறுப்போடு இருப்பாங்க, கலகலப்போடு இருப்பாங்க. அதே போல் நிறைய தான தர்மங்கள், புண்ணிய காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் நிறையவே உண்டு. அதாவது ஒரு அமைதியான சாத்வீக குணம் படைத்தவங்களாக கடகராசிக்காரங்க இருப்பாங்க. பெருசாக ஆர்ப்பாட்டமெல்லாம் இருக்காது. அவங்கவுங்க நிலைக்கு தகுந்த மாதிரி சிம்பிளாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. ஆனால் மனசில் ஒரு நிம்மதி, அமைதி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளில் இந்த வருடம் அமைஞ்சு வருது. சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த வீடு வாகன வகையில் ஆதாயங்கள், அனுகூலங்கள் இருக்கும். அது சார்ந்த வருவாய்கள் அப்படிங்கிறது இந்த வருடம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா லீஸுக்கு எடுத்து சில விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சிருந்தீங்கன்னா அதெல்லாமே உங்களுக்கு இந்த வருடம் நல்ல முறையில் கை கொடுக்கும். அதே போல் பொன் பொருள் சேர்க்கைகள் அப்படிங்கிறதும் நிறைய கடகராசிக்காரங்களுக்கு சாதகமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அமைப்புகள் இருக்கும். சேமிப்புகளுக்காக சில பொருட்களை வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் கடகராசிக்காரங்களுக்கு சாதகமான நிலைகளை கொடுக்குது. பொதுவாக இந்த சொத்து சுகங்கள் வகையில் ஒரு சுமூகமான மாற்றங்களை இந்த வருடம் எதிர்பார்க்க முடியும். அதே போல் உடல்நலம் சார்ந்த விஷயங்களையும் கடகராசிக்காரங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஏற்கனவே இந்த அஷ்டமச்சனியால் நிறைய பேருக்கு இந்த உடல்நல பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். ஒன்று அவங்களுக்கோ அல்லது அவங்க குடும்பத்தாரை சார்ந்தவங்களுக்கோ மருத்துவ விரயம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத விஷயமாக இருந்து வரும். பத்து ரூபானா பத்து ரூபா மாதம் மாதம் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இந்த மருத்துவ ரீதியான விஷயங்களுக்கு தவிர்க்க முடியாததாகவே இருந்துகிட்டு இருக்கும். பட் இந்த தமிழ் வருடத்திற்கு பிறகு கடகராசிக்காரங்களுக்கு உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், இந்த மருத்துவ ரீதியான விரயங்கள் அப்படிங்கிறது வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு எல்லாத்தையும் சமாளிச்சுக்க முடியும். உடல்நல விஷயங்களையும் பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். நாட்பட்ட பிரச்சனைகளுக்கு கூட தீர்வுகளை பார்த்துட்டு வருவீங்க. ஸோ உடல் நலத்தில் பெருசாக அசௌகரியம் அப்படிங்கிறது இருக்காது. அண்ட் பொருளாதார ரீதியான விஷயங்கள் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரங்களுக்கு சமாளிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அதாவது பொருள் வரவுகள் அப்படிங்கிறதும் இருக்குது, பொருள் இழப்புகள் அப்படிங்கிறதும் கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. பத்து ரூபா எடுத்து வச்சிங்கன்னா பத்து ரூபா செலவு கரெக்டாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் விரயங்கள் செலவுகள் அப்படிங்கிறது ஆகிட்டு தான் இருக்கும். பட் அதுக்கு ஏற்ற அளவுக்கு வரவுகள் அப்படிங்கிறது வந்து கொண்டு தான் இருக்கும். ஸோ இந்த பொருளாதார நிலைகளை சமாளித்து கொள்ளலாம். நிறைய பேருக்கு இந்த கடன் வாங்கி சில விஷயங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மேற்படலாம். அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் தான். பட் எப்பவும் சொல்கிறது, கை மீறி இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் இறங்காதீங்க. உங்களுடைய தேவைக்கேற்ப அளவான விஷயங்களில் ஈடுபட்டுக்கிறது நல்லது. அதே போல் இந்த வருடம் பார்த்திங்கன்னா இந்த கடன்களை செட்டில் பண்ணக்கூடிய அமைப்புகள், அதே போல் வரா கடன்களை திரும்ப பெறக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த வருடம் கடகராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இந்த கடன் சார்ந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சில சுமூகமான மாற்றங்களை பார்த்து வருவீங்க. அதுலேயும் இந்த பொருள் வரவு அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது. அதே போல் கடகராசிக்காரங்களுக்கு இந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இந்த வருடம் ஒரு கலவையான நிலைகளை தான். ஒரு பக்கம் சின்ன சின்ன முன்னேற்றங்களை பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. பட் அதே நேரம் தொழில் வேலை உத்தியோகத்தில் அலைச்சல்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். குறிப்பாக ஒரே வேலையை ரெண்டு முறை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படலாம். எதையும் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு முடிக்க முடியாது. கொஞ்சம் மந்தமாகத்தான் எல்லா விஷயங்களும் போயிட்டுருக்கும். அதே போல் விரயங்கள் அலைச்சல்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் உங்களுடைய காரியங்கள். அதே போல் இழுபறியான சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் டக்கு டக்குன்னு முடிய வேண்டிய விஷயங்கள் கூட அப்பப்போ கொஞ்சம் பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து தான் நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதற்கேற்ற அந்த பொறுமை நிதானம் அப்படிங்கிறது தேவைப்படும். காரியங்களில் சக்ஸஸ் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. பட்டு அதை வந்து டக்கு டக்குன்னு முடிக்க முடியாது, பொறுமையாக தான் இருந்தாகணும். ஸோ தொழில் வேலை உத்தியோகம்னு வரும்போது கடகராசிக்காரங்கள் ஒரு பக்கம் அலைச்சல் அப்படிங்கிறது உண்டு, அதே நேரம் ஆதாயம் அப்படிங்கிறது உண்டு. காரியங்களில் பொறுமை காத்திருப்பது நன்மையை கொடுக்கும். சிலருக்கு இந்த கெரியர் பேஸ்டான விஷயங்களில் இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் அமையலாம். அல்லது ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் மாற்றி அமைக்கலாம். வேறு ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான மன எண்ணங்கள் உங்களுக்குள்ளே அதிகரிக்கும். அது சார்ந்த முயற்சிகளில் ஈடுபட்டு வரும் செய்வீங்க. அந்த மாதிரியான உங்களுடைய முயற்சிகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சின்ன சின்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுத்துட்டு வரும். பிற்காலத்தில் அதுக்குண்டான பலன்களை பார்க்க முடியும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும்.
நிறைய பேருக்கு இந்த வெளிநாடு யோக வாய்ப்புகள் அப்படிங்கிறது நல்ல முறையில் கை கொடுக்கும். குறிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எதிர்பாராத அனுகூலங்கள், ஆதாயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய பேருக்கு எதிர்பார்ப்புகள் வந்துட்டு இருக்கும். ஏதாவது ஒரு வெளிநாடு வாய்ப்பு ஒரு கொஞ்ச நாளைக்காவது போயிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை கிடைக்காதா அப்படின்னு யோசிச்சுட்ருப்பீங்க. அந்த மாதிரியான நிலைகள்லாம் கைகூடி வருவதற்கான ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வெளிநாடு வாய்ப்புகள் குடியிருப்புக்காக, படிப்புக்காக, வேலைக்காக எதுவாக வேணாலும் இருக்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை, ஒரு ஆதாயம் தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பொதுவாக இந்த வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான நிலைகள் இருக்கும். அதே போல் பிரயாண அலைச்சல்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். கடகராசிக்காரங்க ஏதாவது ஒரு இடங்களுக்கு போய் வரக்கூடிய சூழ்நிலைகள் அப்படின்னு இருந்து கொண்டே தான் இருக்கும். பட் அதே நேரம் பிரயாணங்கள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்கள், அலைச்சல்கள், தடை தாமதங்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. மாணவர்களுடைய நிலை முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் உண்டு. மாணவர்களுடைய தேவைகள் அனைத்து விதத்திலையுமே பூர்த்தியாகும். இந்த அஷ்டமச்சனி காலத்தினால மாணவர்கள் கொஞ்சம் அப்படி இப்படின்னு சிரமப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. மனசு ஒரு இடத்துல இல்லாமல் அலைபாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைகள் இருந்திருக்கும். குழப்பங்கள், மன தெளிவின்மை போன்ற விஷயங்களால் மாணவர்கள் கொஞ்சம் சிரமப்பட்டு வந்திருப்பாங்க. சில மாணவர்கள்லாம் நல்லா ரிஸ்க் எடுத்து டேலண்டடாக எல்லா விஷயங்களும் செஞ்சுருப்பாங்க. ஆனாலும் ரிசல்ட்டுன்னு பார்த்தா அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக இருந்திருக்காது. அதனால் கொஞ்சம் மன வருத்தங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருந்து வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி மாணவர்களுடைய மனக்குறைகள் தீர்க்கக்கூடிய வகையில் இந்த வருடத்தினுடைய அமைப்பு உங்களுக்கு உண்டு. ஸோ மாணவர்களுக்கு இது ஒரு சாதகமான வருடமாகவே இருக்குது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த வருடம் கொஞ்சம் கவனம் தேவை. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலகட்டங்களே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பர்சனல் விஷயங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. அவங்களுடைய தேவை என்ன, அவங்களுடைய அடுத்த இலக்கு என்ன அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ மற்ற விஷயங்களுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டான். தான் உண்டு, தான் வேலை உண்டு, அதில் முன்னேற்றம் அடைவது எப்படி அப்படிங்கிற பற்றின சிந்தனைகள் தான் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்கள், ஈடுபாடுகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதே போல் குடும்பத்துக்குள்ளே ஏற்ற இறக்கம் தரக்கூடிய விஷயங்களை அதிகமாக பார்க்கும். ஒரு சில நேரங்களில் சாதகமான சூழ்நிலை இருக்கும், ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் பாதகமான நிலைகள் இருக்கத்தான் செய்யும். ஸோ குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் நெளிவு சூழ்நிலை அறிந்து செயல்பட்டுக்கிறது நல்லது. அதே போல் குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. ஏன்னா முழுவதுமாக நெகட்டிவும் கிடையாது, அதுக்காக எப்போவுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எப்போ எப்படி மாறுவாங்க அப்படிங்கிறது தெரியாது. பட் அதுக்காக பெரிய அளவு நெகட்டிவான விஷயங்கள் இல்லை, எல்லாம் அனுசரித்து போயிட்டாலே ஒரு சாதகமான நிலைகளை பார்க்க முடியும். ஸோ குடும்ப வாழ்க்கை வரும்போது கடகராசிக்காரங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. அதே போல் இல்லங்களில் சுப காரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்தாரை சார்ந்தவங்களுக்கு அல்லது உங்களுக்கு இந்த சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் இந்த வருடம் கைகூடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் மங்கள காரியங்களை செய்து வருவீங்க.
ஸோ கடகராசிக்காரங்களுக்கு குறிப்பாக இந்த திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் எல்லாமே சிறப்பாகவே இருக்குது. உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் குழந்தைகளுக்கு, உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு இந்த திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள், அவங்களுக்கான சுப விசேஷங்கள், காரியங்கள் எல்லாமே இந்த வருடம் நல்லபடியாகவே அமையும். ஸோ ஓவராலாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் இது விஸ்வாவசு தமிழ் வருடமானது. இது வரைக்கும் இருந்து வந்த பழைய சங்கடங்கள், பழைய பிரச்சனைகள் வெகுவாக நீ குறைய ஆரம்பிக்கும். புதிய விஷயங்கள், காரியங்களை நோக்கி நடைபோட ஆரம்பிப்பீங்க. அதில் அனுகூலங்களையும் பார்த்து வருவீங்க. வேலை பளு, வேலை அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அந்த ஒரு விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பொருளாதாரத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துங்க. வரவுகளும் உண்டு, செலவுகளும் உண்டு. அதனால் அந்த விஷயங்களை கொஞ்சம் அகலக்கால் வைக்காதீங்க. மற்றபடி கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஒரு சாதகமான வருடமாகவே இருந்து வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.